நாராயணனின் நாயகியே போற்றி போற்றி. கனகமழை பொழிகின்ற காருண்ய மேகமே லக்ஷ்மியே வந்தருள்கவே. கனகதாரை என்னும் துதி கேட்டு வாழ்விலே ஐஸ்வர்யம் தந்தருள்கவே. நல்ல பல செயலுக்கு ஏற்றபடி பயன் தரும் வேத வடிவினளே போற்றி. நளினமிகு அழகிய குணங்களின் உறைவிடமெரதி தேவி போற்றி போற்றி. எல்லையில்லா சக்தி எனவாகி தாமரையில் அமரும் மலர் மகளே போற்றி. எங்கும் விளங்கிடும் பூரணமே எழில் புருஷ உத்தமரின் துணையே போற்றி. செங்கமல மலர் போன்ற சிங்கார முகம் கொண்ட திருமகளே போற்றி போற்றி. மந்தரமலை அசையும் பார்க்கடல் தோன்றிய மாமகளே போற்றி போற்றி. சந்திரத்தேவனுடன் தேவரமுதத்தினுடன் பிறந்தவளே போற்றி போற்றி. நந்த கோவிந்த நாராயணனின் நாயகிய நிலமகளே போற்றி போற்றி.